வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. தொடர்ச்சியாக நம்ம நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் நல்லா கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கான டியர் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 0 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் 3 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சி போர்டில் 9 வரத்துக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது. ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 7 இல்லைன்னா 0 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏபி பேர் வந்து உங்களுக்கு 0 3 28 50 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி உங்களுக்கு 39 71 14 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி 0 9 99 76 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. 3 டிஜிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 0 39 506 0 68 424 773 759. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். குறைஞ்ச அளவில் கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம் நம்பர்ஸில். மறக்காமல் Joker to King YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.